எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இங்க கொடுக்கப்பட்ட எண்களை பாருங்க. இதுல ஏ மற்றும் டில இருக்கக்கூடிய எண்கள் பாருங்க, மூணு பனிரெண்டு. இதை கூட்டுங்க, பதினஞ்சு கிடைக்குமா? இதே போல பி மற்றும் சிங்கிற இடத்துல இருக்கிற இந்த இரண்டு எண்களை கூட்டுங்க, பதினஞ்சு கிடைக்குமா? அப்ப இதே அமைப்பு கீழ் பக்கத்துல இருக்கக்கூடிய எண்களுக்கும் கிடைக்குதான்னு பார்க்கலாம். பாருங்க, ஜி எஃப் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இரண்டு எண்களை கூட்டுங்க, பதிமூணு கூட்டல் ரெண்டு பதினஞ்சு. அப்போ ஹெச் மற்றும் ஈங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இரண்டு எண்களை கூட்டுனா பதினஞ்சு தான் வரணும். அப்ப ஏழோட எந்த எண்ணை கூட்டினா பதினஞ்சு கிடைக்கும்னு யோசிங்க, எட்டு. அப்ப இந்த இடத்துல சரியான பதில் ஆப்ஷன் ஏ எட்டு.